ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் ராசிக்கு இந்த வரக்கூடிய ஒரு வருடமானது இவங்களுக்கு அவங்களுடைய கண்ட்ரோலை எடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. ஸோ இந்த தேரை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேரை அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. அந்த தேர் வந்து வலம் வர்றதுக்கு. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து ரெடி ஆக போகுது. அவங்க வாழ்க்கையில் ஒரு வலம் வர போகிறாங்க, ஒரு ரவுண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி
அவங்க வாழ்க்கையும் அவங்க கண்ட்ரோல்ல இருக்க போகுதுன்னு சொல்றீங்க.
அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். அந்த கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு வலம் வர்றதுக்கான அவங்க பிடிச்ச விஷயங்கள்ல அவங்க வந்து அவங்களோட இலக்கை நோக்கி போகிறதா இருக்கட்டும், அதற்கான பயணங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் அது வலம் வர்றதுக்கு அவங்க ரெடி ஆகிடுவாங்க. அதற்கான விஷயங்களும் ரெடி ஆகிடும். அவங்க அதில் காலடி எடுத்தும் வச்சிருவாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய உழைப்புக்கான ஒரு நற்பலன்களும் சரி, ஒரு மதிப்பும் சரி, பணம் ரீதியாகவும் இல்லை இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ரீதியாக, பேர் ரீதியாக கூட இவங்களுக்கு இந்த அடுத்த ஒரு வருடம் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேருவாங்க, மனசுக்கு பிடித்த நபர்கள் ஒன்று சேருவாங்க, விட்டு போனவங்க ஒன்று சேர்றது வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அது ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இவங்க எல்லா கண்ட்ரோல் ஜோனையும் உடச்சிக்கிட்டு என்னோடய லைஃப் இது, இதில் வந்து நான் தான் எல்லா விஷயத்தையும் இனிஷியேட் பண்ணணும், நான் இதுக்கு மேலே என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.